நம்முடைய கோவளம் கிராமம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் தர மேலாண்மை சான்று பெற்றது. இந்த தர மேலாண்மை சான்று பெறுவதற்கு முக்கிய காரணிகளாக அமைவது சீரான நிர்வாகம், தரமான மேலாண்மை, ஒழுக்கம் நிறை மக்கள் பங்களிப்பு, தொடர் தொலைநோக்குள்ள மக்கள் மேம்பாட்டு பணிகள், அத்துடன் முறையான தொலைநோக்கோடு கூடிய ஆவணப்படுத்துதல், இவையாவும் ஒருங்கே அமையப்பெற்றதால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எம்முடைய கோவளம் பங்கானது தர மேலாண்மை சான்று பெற்றது. ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் சான்று பெற்ற முதல் மீனவ கிராமம் என்று உலகளவில் அறிவிக்கப்பட்டது.
புகழ்பெற்ற சுற்றுலா தலமான kanniyakumariயில சூரிய உதயம் பார்க்குற இடத்துல இருந்து மேற்கே சாலை வழியாக மூணு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது இந்த கோவளம். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா கோவளம் கடற்கரையில தான் சூரியன் மறைகிறதே. kanniyakumari ரயில் நிலையத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துலையும், வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து மணக்குடி வழியாக வந்தா பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்குது இந்த புனித இன்னாசியார் ஆலயம்.